நாட்டை உலுக்கிய கோர விபத்து சம்பவம் ஒன்று இன்று அதிகாலை பதிவாகியிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய நுவரெலியா மாவட்டத்தின் கம்பளை பிரதான வீதியில்தான் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் பலியானவர்களினுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விபத்து தொடர்பிலான சம்பவங்களை ஆராய்வதாகத்தான் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வாரவர்களாக இருந்தால் நிச்சயமாக சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய தொடர்ச்சியான ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன் பானு. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினம் இலங்கையில் மிகப்பெரிய கோர விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. இந்த விபத்து சம்பவம், அதாவது நாளாந்தம் இலங்கையில் விபத்துகள் நடப்பது என்பது சாதாரணமான ஒரு விடயம். இதில் உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக இடம்பெறுவதும் உண்டு. ஆனால் இந்த விபத்து சம்பவம் ஒட்டுமொத்த நாட்டையே மீண்டும் உலுக்கியிருப்பதாகத்தான் பதிவாகியிருக்கிறது. அதன்படி இந்த விபத்து சம்பவத்தில் உயிரிழந்தவர்களினுடைய எண்ணிக்கை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. காரணம், அதிகாலையில் காயமடைந்தவர்களினுடைய எண்ணிக்கை முப்பத்தி மூன்றாக இருந்தது. தற்போது உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கையும் தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இதன்படி இந்த விபத்து சம்பவமானது இன்று அதிகாலை வேளையில் தான் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கிரண்டியல்ல எனப்படுகின்ற பகுதியில்தான் இந்த விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த பகுதியானது உங்களுக்கு தெரியும், ரம்போட நீர்வீழ்ச்சி. இந்த ரம்போட பகுதியை அண்மித்ததாகத்தான் இந்த விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதன்படி கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா வழியாக குருநாகல் நோக்கி சென்று கொண்டிருந்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான சிடிபி பஸ் தான் இப்போ இவ்வாறு விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், இந்த நுவரெலியா ரம்பொடை பகுதிகள் என்பது மலைப்பாங்கான பகுதிகள். அதனுடைய வீதி அமைப்புகள் மலைப்பாங்கான பகுதிகளை சுற்றி சுற்றி ஓடுவதாகத்தான் அதனுடைய வீதி பாங்குகள் அமைந்திருக்கும். அவ்வாறாக இந்த பயணத்தின் போதாகத்தான் கட்டுப்பாட்டை இழந்து மலைப்பாங்கான பகுதியிலிருந்து பள்ளத்தில் வீழ்ந்ததினாலேயே இந்த விபத்து சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இந்த விபத்தில் அதிகாலையில் கிட்டத்தட்ட எட்டு பேர் வரையில் உயிரிழந்திருந்தார்கள். அதே நேரம் முப்பத்தி மூன்று பேர் வரையில் காயமடைந்திருந்தார்கள். இந்த எட்டு பேரில் ஐந்து ஆண்கள், அதே நேரம் மூன்று பெண்கள் என்பதாக கூறப்பட்டிருந்தது. தற்போது நேரத்தை பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இலங்கை நேரத்தின்படி பன்னிரண்டு முப்பதாக அண்மித்திருக்கின்றது. இந்த நேரத்தில் இதுவரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் உயிரிழந்திருப்பவர்களினுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்றாக அதிகரித்திருக்கின்றது. உண்மையில் அதிகாலையில் முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்திருந்தார்கள். இந்த முப்பத்தி மூன்று பேர் காயமடைந்தவர்களில் தற்போது இருபத்தி ஒன்றாக இந்த உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவமானது இலங்கை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலைகளையும் அதே நேரம் சோகத்தையும் ஏற்படுத்திய ஒரு செய்தியாக இருக்கின்றது. இதேவேளை இந்த விபத்துக்கான காரணம் தொடர்பில் தொடர்ச்சியாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்து எவ்வாறு ஏற்பட்டது என்பது தொடர்பிலான பல கோணங்களில் விசாரணைகளும் தொடரப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதேவேளை இந்த உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. காரணம், காயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருப்பதுடன் அதில் படுகாயமடைந்தவர்களுடைய எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதால் இந்த இறப்புகளினுடைய எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. எனவே இந்த விடயம் தற்போது மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருப்பது முக்கிய விடயமாக அமைகின்றது. இதே போல தொடர்ச்சியாக மலைநாடுகளுக்கு பயணங்களை மேற்கொள்வோராக இருப்பின் இது தொடர்பில் விழிப்புணர்வாக இருங்கள். அதே நேரம் உங்களுடைய பாதுகாப்புகளையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த காணொலியை உங்களுடைய உறவினர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக அமையும். அந்த அடிப்படையில் தொடர்பாக தொடர்ச்சியான அப்டேட்ஸ் உங்களுக்கு வேணும்னு சொல்லி சொன்னால் மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் பேப்பர் பொடியன் பானு. நன்றி, வணக்கம் உறவுகளே.